Vijay TV cook with Comali மூலமா ரொம்பவும் பிரபலமான pugazh அவர்கள் குக் வித் கோமாளியில நடந்துக்கிற எந்த ஒரு முறையுமே சரியில்லை. shabana கிட்ட குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரொம்பவுமே தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்காரு, இது நாகரிகமா இல்லை அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியா முழுக்க சில குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் pugazh மேல எழுந்திருக்கு. இதுக்கு pugazh அவருடைய சைடுல இருந்து ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. குக் வித் கோமாளி எனக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கு. எப்பயுமே நான் மக்களை என்டர்டெயின் பண்றதுக்காக மட்டும்தான் பார்ப்பேன். அண்ட் எல்லாரும் shabana கிட்ட இல்ல வேற பெண்கள் கிட்ட ரொம்ப தொட்டு தொட்டு பேசுறான், இவன் வந்து நல்லவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்களை எடுத்து வச்சிருக்காங்க. எப்படி ஒருத்தர் மேல இப்படி ஒரு பொய்யான தகவலை சொல்ல முடியுது அப்படின்னு எனக்கு தெரியல. என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் மக்களை என்டர்டெயின் பண்றதுக்காக மட்டும்தான் குக் வித் கோமாளியில நடந்துக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஷபானாவுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. எனக்கு என்னுடைய லிமிட் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். குக் வித் கோமாளியில நான் நடந்துக்கிறது எல்லாமே ஒரு கண்டென்ட் தான். அதையும் தாண்டி மக்களை ரசிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் நான் குக் வித் கோமாளியில இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புகழவர்களுக்கு இப்போ நிறைய ரசிகர்கள் யார் என்ன சொன்னா என்ன, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவருக்கு ஆதரவாகவும் சில பேர் இப்போ குரல் கொடுத்துட்டும் வராங்க. புகழுடைய இந்த செய்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.